தீமையான சிந்தனை. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க. பதினான்கு இருபத்தி ரெண்டு.
தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ?
சிலருக்கு மனம் திரும்ப விருப்பம் கிடையாது. காரணம் என்ன? எப்பொழுதாவது யாராவது செய்த தப்பு எல்லாம் மனசுல இருக்கும், ஒரு கசப்பு அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும், ஒரு அக்கிரம சிந்தை அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இன்னைக்கு இல்ல நாளைக்கு அவங்களுக்கு பதில் கொடுக்கணும், தண்டிக்கணும், அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும், இதெல்லாம் மண்டையில இருந்துட்டே இருக்கும். காலம் வரைக்கும் மனம் திரும்ப மாட்டாங்க. தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார் அல்லவான்னு. ரட்சிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, இப்ப இருக்கிறது எல்லாமே தீமையான சிந்தனையா உள்ள இருக்கும். ரட்சிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, இப்ப அவங்களுக்குள்ள இருக்கிறது எல்லாமே என்ன? மாம்ச சிந்தை. நான் என்னைய பாரு, நான் நாற்பது வருஷம் விசுவாசி, முப்பது வருஷம் விசுவாசி, என்ன பத்து பாச பேசலாம், எல்லாம் குப்பை. இந்த எண்ணம் வந்து போயிட்டாலே நீங்க மறுபடியும் மனம் திரும்பி ஆக வேண்டியிருக்கு. சிந்தை பாவம் எல்லாம் ஒண்ணுதான், பாவ சிந்தை பாவம் எல்லாம் ஒண்ணுதான். ஆனா கொஞ்சம் விருத்தி சொன்னா உங்க மூளைக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட முடியும், உங்களை உணர்ந்து கொள்ள முடியும் தான். இங்க பாருங்க, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ என்று இருக்கு. ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லக்கூடிய எத்தனை பேருக்குள்ள தீமை இருக்கு? ஒருத்தங்க மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கொடுக்க முடியல. நீங்களாம் விசுவாசியா? கிடையவே கிடையாது. ஒரு இடத்த தாண்டி போக முடியுதா? இல்ல. கை நீட்டுறீங்க, வாய்க்கு வந்து இப்படி பேசுறீங்க, கடுமையா இருக்கிறீங்க, விசுவாசியா? கிடையவே செய்யாது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதிமூன்று வசனங்களை வாசிங்க. அங்க ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதிமூன்று வசனங்கள்.
நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்?
ம்
ஈசாயின் குமாரன் யார்? தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகர் உண்டு.
அதாவது இந்த சம்பவம் எதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிடணும்னா, இப்ப நாபால் வந்து மிகுதியான ஆடுகளை உடையதான ஒரு செல்வந்தன். அப்ப அந்த ஆடுகள் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் யார் இருக்காங்க? தாவீதினுடைய வாலிபர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இருக்கிறதுனால நாபாலுக்கு ஒரு பயங்கர பாதுகாப்பு, அந்த நாபாலுடைய ஆடுகளுக்கு பயங்கர பாதுகாப்பு. அப்ப ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அந்த ஆடுகளுக்கு மயிர் கத்திரிப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல தாவீது தன்னுடைய நன் தன்னுடைய ஆட்களை அனுப்பி, நாங்க பாதுகாத்தமே, எங்களுக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறார். அப்போ இந்த நாபால் திமிரு பிடிச்சு நிசாரமா என்ன சொல்றான்? நீ யாரு, உனக்கு நான் என்ன உதவி பண்ணணும், உனக்கு நான் என்னத்தை தரணும், நீ யாரு, நீ ஓடி போனவன் தானே. அப்படி ரொம்ப நிசாரமா பேசும்போது தாவீது தேவனுடைய மனுஷனா இருந்தாலும் கூட தீமையான யோசனை உருவாகுது. ரட்சிக்கப்பட்ட எவ்வளவு பேருக்குள்ள சகிப்புத்தன்மை இல்லை, பொறுமை இல்லை, நிதானம் இல்லை. டக்குன்னு என்ன பண்றீங்க? தீமையை யோசிக்கிறீங்க, உங்களையும் அழிக்கிறீங்க, அடுத்தவங்களையும் அழிக்கிறீங்க. அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது தாவீது தன் மனுஷரை பார்த்து, நீங்கள் அவரவர் உங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்ளுங்கள் என்றான்.
ம்
அவரவர் தங்கள் பட்டயத்தை கட்டி கொண்டார்கள். தாவீதும் தன் பட்டயத்தை கட்டி கொண்டான்.
ம்
ஏறக்குறைய நானூறு பேர் தாவீதுக்கு பின் சென்று புறப்பட்டு போனார்கள்.
பாருங்க, எப்படியாவது நாபாலையும் தீர்த்து கட்டணும், ஆடுகளை எல்லாம் எடுத்துட்டு வரணும், மனுஷங்களை கொல்லணும், ஒரு ஒரு தீமையான யோசனை உருவாகுது. அப்ப நீங்க மனம் திரும்பினவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க, பரிசுத்தவான்கள், அபிஷேகம் பெற்றவங்க எல்லாம் சொல்லலாம். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்போது நீங்க எப்படிப்பட்ட மனநிலை உடையவங்களா இருக்கிறீங்க?
இல்ல எனக்கு நிலைமை இதுதான் ஐயா, நான் வாளை எடுக்கல, பட்டயத்தை எடுக்கல, நானூறு பேரை கூட்டல, ஆனா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசிடுவேன். நான் சொல்ல நீங்க மனம் திரும்பி தான் ஆகணும். இல்லைன்னா ஒரு சந்தர்ப்பம் வர்றதுக்காண்டி காத்து உள்ள யோசனை பண்ணிட்டே இருப்பேன். நீங்க மனம் திரும்பி தான் ஆகணும். எந்த விதத்திலும் சரி, சொல்லினாலும் செயலினாலும் ஏதேனும் ஒரு விதத்துல தீமையை உங்களுக்குள்ள யோசிக்கிறீர்கள் ஆனால் நீங்க மனம் திரும்பி தான் ஆகணும்.